தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். தவெக நிர்வாகி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். கரூர் மாவட்ட குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், விவரங்கள்.
கரூர் அந்த துயர சம்பவம் தொடர்பாக கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் இருந்து வரும் நிலையில் நேற்று முன்தினம் சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி அந்த குழு வந்து ஐந்து நாட்கள் கஸ்டடி கேட்டு கரூர் நீதிமன்ற குற்றவியல் நீதிமன்ற எண் ஒன்னில் மனு போட்டு அவர்களை அழைத்து வந்து அதற்கு இரண்டு நாட்கள் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த நிலையில் நேற்று முன்தினம் மூணு மூணு முப்பது மணியிலிருந்து இன்று மூணு முப்பது மணி வரை இரண்டு நாள் கஸ்டடி முடித்து மீண்டும் கஸ்டடி விசாரணை முடிந்த பிறகு தற்போது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவருக்கு பரிசோதனை செய்யப்பட்டு தற்போது மீண்டும் மதியழகனை கரூர் குற்றவியல் நீதிமன்ற எண் ஒன்னில் வந்து ஆஜர்படுத்தியுள்ளனர் சிறப்பு புலனாய்வு குழுவினர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திகேயன்.